ஹாய் ஹலோ மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். ஸோ அப்புறம் என்ன, எப்பவும் சொல்கிறது தான், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதுக்காக சப்ஸ்கிரைப் பண்ணவங்க அன்சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு திரும்ப சப்ஸ்கிரைப் பண்ணிடாதீங்க. நீங்கள் பண்ண ஒரு சப்ஸ்கிரைபே போதும்பா. ஓகே, நான் உங்கள் CEYLON SINGAM. So இந்த வீடியோவில் ஸ்டார்ட் பண்ணிடுவோமா? ஸோ புதுசாக வரவங்க நம்மளோட வீடியோ பாருங்கள், பிடிச்சா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேருங்க, அப்படி உங்கள் கருத்தையும் பகிருங்க. ஓகேவா? ஸோ இந்த கொட்டுப்பூச்சி கேரக்டர் ரொம்ப நல்ல ப்ரோ, நல்ல ப்ரோ, நல்ல ப்ரோனாங்க. போட்டு விளையாடி பார்ப்போம் அப்படின்னு ஒரு மேட்ச் போனோமா, பயங்கரமாக இருக்கப்பா இந்த இப்போ கேரக்டரு. சிக்கினாண்டா செவனாண்டி, நம்மக்கிட்ட இருந்து ஓடுறாண்டிங்கிற மாதிரி தப்ப முடியுமாடா? என்கிட்ட சக் ஒன்றெல்லாம் மினி யூசியாலே அடிச்சாவ புள்ள. என் கூட தாடா இறங்கினேன், இவ்வளோ லூட்டு உங்ககிட்ட எப்படா கிடச்சிருச்சு? படுபாய பைபிள் பரவாயில்ல, நமக்கு ஒரு வேலையை குறைச்சி விட்டாப்புல. ஆனால் ஆமாப்பா, இந்த கேரக்டர் ரொம்ப பயங்கரமாக இருக்குப்பா. நமக்கு எனிமி போட்டாலும் சரி, எனிமிக்கு நம்ம போட்டாலும் சரி, ஒரு வாட்டி என்கிட்ட மாட்டிக்கிட்டேன்னா மறுபடியும் தப்ப முடியாதுல்ல அப்படிங்கிற மாதிரியே இருக்குப்பா. ஆடா ஆமாப்பா, உண்மையிலேயே ரொம்ப நல்லா இருக்கு. அப்புறம் என்ன, யார் யாரெல்லாம் என்னென்ன ரேங்கில் இருக்கீங்க பிஆர்ல அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நானும் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். எங்கடா ஒரு எனிமியையே காணோம். சரி, இருக்கிற வரைக்கும் இந்த கோயின்ஸை எடுத்துகிட்டு போவோம். ஒரு நாலு நாலு இருக்கா, இந்த எடுத்தால் ரெண்டு, கொஞ்சம் அப்டேட் பண்ணலாம். இந்த விசிலில் என்ன இருக்குது? எனக்கு தெரிஞ்சு யூஎம்பி இருக்குது, இருக்கணும், இருந்தே ஆகணும். ஆஹா, நினச்ச மாதிரியே கிடந்துருச்சு. ஆனால் மிஷினில் எல்லாம் கீழே கிடந்துச்சு, எவனோ பைபிளில் போட்டுட்டு போயிருக்காப்புல. ஆனால் நமக்கு இந்த யூஎம்பியில் விளாட தெரியல, என்ன செய்கிற? ஈவோ ஸ்கின்னுக்கு சுற்றும் போது அதுதான் விழுந்துச்சு. எவன்டா அடிச்சது எனக்கு? ஆஹா, ஆனா ஆவனா சூடு சோறுன்னு இருந்தா அவன் நம்மளை விட்டுட்டு போவானான்னு நினச்சேன். ஆல்ரெடி அடி வாங்கின பைப்பில் நம்மக்கிட்ட வந்து அடி வாங்கிட்டாப்புல. தேவையா இது உனக்கு? எதுக்கு? அதான் ஐயோ அடுத்தவன் எவன்டா? ஓஹோ, ஓசிக்கில்லு. நீங்கள் ஓசிக்கில் அடிக்க வரீங்களோ? ஓசிக்கில்லு சோழிமியம் குடுமி சும்மா ஆடாது. ஓசிக்கில் அடிக்க வாய்ப்பு இல்லாட்டி எனிமி நம்மளை தேடாது. யாருக்கிட்ட? இர்ரடே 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 சாவு பூக்கொங்கு. ஆஹா, அழித்துப்பிடி அழித்துப்பிடிடா நாங்களாம். பூக்கொங்கு போட்டால் மட்டும் விட்டுருவேனா உன்னைய? யாருக்கிட்ட வந்து யார்? நான்லாம் எப்பேற்பட்ட அழுத்திப்பிடி பிளேயர்னு உனக்கு தெரியல. இவன் யாரென்று இப்போ தெரிகிறதா? அழுத்தி பொடி பிளேயர் என்று புரிகிறதா? இவன் வருவதும் தெரிவதில்லை, கில்லடித்த பின்னாலும் ஓய்வதில்லை. புரிஞ்சுக்கோ, புரிஞ்சுக்கோடா, புரிஞ்சுக்கோ. சரி ஓகே, என்னென்ன இருக்கோ எடுத்துக்கோ. லூட்டில் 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 இருக்கு. ஆஹா, ஏதோ ஒரு எனிமீட நமக்கு அறிகுறி கேட்குது. இருக்கானா இல்லையா, இருக்கானா இல்லையா? சரி ஓகே, நம்ம தான் இந்த பக்கம் போவோம், இவன் அதை மாட்டுவான்ல அப்படின்னே போவோம். என் கையில் இருப்பதோ MP40, அதை எடுப்பதே என் டியூட்டி. கேமுக்குள்ளே இருக்காது ஸ்கூட்டி, அழுத்தி பிடிக்க வேண்டிய எனிமிக்கு எமோட் போட்டு காட்டி. எங்கேருந்து வர்ற? இருடி வார, இருடி இருடி. ஐயையோ, எந்த பக்கம் இருக்கான்னு தெரியலையே. சரி ஓகே, இருந்தாலும் கிரானைட்டை போட்டுக்கோ, இருக்கானா இல்லையா அப்படின்னு தேடிக்கோ. இருந்தாலும் எனக்கு பொறுமை இல்லைடா, பொறுமை இல்லை. இந்த வாரண்டா சிலோ செய்ய இருடா, உன்னை விட்டுருவேனா? விட்டா ஓடிடுவேல்ல, இரு இந்த வாரேன். ஆமாம், இங்கே ஒருத்தன் ஏறினா எங்கடா? ஆடா பாவி, ராக்கெட் எப்படி போகணுன்னு ஜர்ருன்னு போகணுங்கிற மாதிரி போய்த்தான். ஒருத்தன் வந்தான் இல்லை, அதை நீங்கள் பார்த்தீங்களா? கனவா நனவா? வந்தான் தானே உண்மையிலேயே. ஆனால் எங்கடா அவன்? எந்த பக்கம்டா? எந்த பக்கமே இல்லையே. நான் குரங்கு விட்டெல்லாம் காட்டுறேன், குரங்கு வித்த கும்மாளம்லாம் பெல்ட்டிலாம் அடித்து பார்க்குறேன், எவனையுமே காணோமே, எந்த பக்கமே இல்லையோ. எப்படி எந்த பக்கம் நான் ஓடி இருப்பேன்?
ஆஹா, தப்பிச்சிட்டியா? ஓகே, இருந்தாலும் பரவாயில்ல. இப்போ மாட்டுவாடி நீ எங்கே இருக்கன்னு. ஓஹோ, நமக்கு பின்னாடி தான் இருக்காரா? பிக்காளி பைப்பில் பண்டை படிக்க நினைக்கிறவன் ப்ரோ பிளேயரு. பண்டப்பே கண்டுக்காதவன் தான்டா ப்ரோ லெவல் பிளேயரு. நமக்கு எதுக்கு வண்டப்பு? போனோமா அழுத்தி பிடிச்சோமா கில்ல அடிச்சோமா போய் எடுத்தோமா போயிட்டே இருக்கணும். ஓகே, இந்த இடத்துல ஃபைட்டு நடக்குது, நம்ம போய் ஓசி கில் அடிப்போம். ஓகேவா? பனை மரத்தில் வவ்வால், அது எப்படி? ஆ சாரிப்பா, மறந்துடுச்சு, ரிட்டன் படிக்கிறேன். பனை மரத்தில் வவ்வால், சில சிங்கத்துக்கே அழுத்தி புட்டி சவால். ஆஹா, ஐயோ, என்னடா குழுவில் போட்டேன். ஓஹோ, நம்ம கேவரேஜ்ப்பா, நெட்வொர்க் is இது இல்லை. சரி ஓகே, இருந்தாலுமே உன்னை முடிச்சிடுறேன்டா. ஆனால் ஃபைட்டு போதே, எந்த பக்கம் இந்த எவன் வருவான்னு தெரியலையே, எந்த பந்துக்கு எந்த பாம்பு வரும்னு தெரியல மாப்பிள்ள அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஐயோ டே, ஐயோ, எந்த பந்துக்கு எந்த பாம்பு வரும்னு தெரியலங்கிற மாதிரியே வாரானுங்களே. இருங்கடா இருங்கடா, ஒவ்வொருத்தனா பார்த்து வாங்கடா. இருடே ஆறு கிட்ட அட மாங்கொட்டை பணங்கொட்டை மானங்கட்டை வேப்பங்கொட்டை, இனி ஒத்தை கொத்தை சண்டைக்கு வருவியா என்கிட்ட அப்படின்னு நினைக்கும் போதே ஓசிக்கில் அடிக்க ஒருத்தன் வந்து அட பாவிட்டே, இற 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 இற, ஓசிக்கில்லு ஓசிக்கில்லு, அவ்வளோ ஈஸியாக மாட்டிடுவானடா இந்த சிலஞ்சிங்க உங்ககிட்ட. இர்றாடே, ஐயோ குளுவல் போட்டானே. சரி ஆமாம், எங்கே ஒருத்தன் இரு இரு, அழுத்து அழுத்து அழுத்து, என்னங்கடா எஸ்கேப் ஆகிட்டே இருக்கே. ஓஹோ, வெட்ட வெளியில். ஐயோ, உயிர் வேறு நம்மக்கிட்ட இல்லையே, மெடிக்கிட்ட சுற்றிக்குவோம். எதுக்கும் நமக்கு தேவையான அந்த சண்டை, பேசாமல் எஸ்கேப் ஆயிடுவோமா? ஆனால் அவனை காணாமே பாப்பில், அவனை காணாமே. சரி, எதுக்கு செலந்தியை போட்டு பிடிச்சி பார்ப்போம், இருக்கானா இல்லையா? ஆகா, மாட்டிக்கிட்டான். பயப்பில் அந்த பக்கம் இருக்கான். மாட்டிக்கிட்டா மாட்டிக்கிட்டா மாட்டு வண்டியில் ஓடி வர ஓடி வர லூட்டு வண்டியில். ஐயோ, எவன்டா அது? இந்த கார் கடிச்சாலே நமக்கு பற்றுமே. ஓடிடுவோம் ஓடிடுவோம். அங்கேருந்து எவனோ ஓசிக்கல் அடிக்குது, லைன் போடுற மோப்பில் ஓடிடு சின்ன சின்ன கேப்பில். இருந்தாலும் நமக்கு எதுக்கு இந்த வீர வசனம்லாம்? மொத்தையானு அடி வாங்குறதை விட மொத்தமாக ஒழிச்சு இந்த மெடிக்கிட்ட போட்டுக்குவோம் பெஸ்ட்டு. நம்மக்கிட்ட மெடிக்கிட்டு இல்லை. இருந்தாலுமே ஜோனுக்குள்ளே சர்வே பண்ணி போகணுமா? இப்படி ஒரு சோதனையாடா, என்னடா இது? இந்த ஜோன் வேறு வேகமாக போகுதேடா, இருங்கடா. ஓகே, ஒரு வழியாக கட் பண்ணி சோனுக்குள்ளே சர்வே பண்ணுறத வந்துட்டோம். இருந்தாலும் ரொம்ப தூரம் போகணும் போல இருக்கே. என்னடா இது, நமக்கு நெட்டு வேறு கொஞ்சம் சிக்கலாக இருக்குது. போவேனா வருவேனா? அது இது இந்த சம்பவத்தை நீங்கள் பாருங்கள், சும்மா தான் இருக்கும். அதாவது வந்தா சுட்டா செத்தா ரிப்பீட்டு, வந்தா சுட்டா செத்தா ரிப்பீட்டு அப்படிங்கிற மாதிரியே இருக்கு பாருங்கள். வந்தனா வந்தனா ரிப்பீட்டு, அப்புறம் திரும்ப ரிட்டனு, வந்தனா திரும்ப மறுபடியும் ரிப்பீட்டு அப்படிங்கிற மாதிரியே வரும் பாருங்க. வரலையா? ஒரு வாட்டி தானா, ரைட்டு விட்ருங்க. சரி ஓகே, இருந்தாலுமே அது எனக்கு 2-3 தடவை வந்துச்சு, நான் ஒரு தடவை கட் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். ஓகே, இருந்தாலுமே இந்த இடத்துல கொட்டுப்பூச்சி போட்டு பார்த்துக்குவோம், எவனாவது மாட்டுவானா எவனாவது சிக்குவானா அப்படிங்கிற ஜோனுக்குள்ளே எவனாவது மாட்டினா மறுகையாதான் சாலா அப்படிங்கிற மாதிரியே போயிடும். இருந்தாலுமே நமக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்து குறையுதேப்பா, ரொம்ப ஹெல்த்து கம்மியாக இருக்கே. சரி, இந்த ஜீப் எடுத்துகிட்டு போயிடுவோமா? இருந்தாலும் கொஞ்சம் மெடிக்கிட்ட போட்டுக்குவோம், ஏன்னா நமக்கு அதுதான் சேஃப்டி. நம்ம ஜீப் எடுத்து போனாலுமே இந்த வண்டியில் நமக்கு அடித்தாலே, அதாவது இந்த வண்டி எடுக்கிறவங்களுக்கு ஒன்று சொல்லிக்கிறேன், இந்த வண்டியில் நம்ம போகும்போது எனிமி நார்மலாக அக்யூரசி வச்சு சுட்டாலே நம்மளுக்கு பற்றும்பா, அதுதானே அது உண்மையிலே அது. ஆனால் நான் இந்த வண்டியை ஃப்ரெண்டெல்லாம் எடுக்கும் போதெல்லாம் பாட்டெல்லாம் படிப்பேன்ப்பா உண்மையிலேயே. பெருமுடா டேஞ்சருடா வண்டியே வேணமுடா எனிமிட்ட மாட்டிக்கிட்டா டங்கு வர் கிழிஞ்சிருந்தா அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்குது நிலைமை. ஆஹா, ஒருத்தன் வராரு. ஆஹா, ஆடு சிக்கிருச்சே. இரு இரு, அப்படியே கொண்டு வண்டி ஏற்று அவங்ககிட்ட, ஏற்று அவங்ககிட்ட. என்னடா இப்படி ஓடிட்டேன்? சரி, இந்த ஐயோ ஐயோ, நான் எங்கடா இருக்கேன்? ஓஹோ, நெட்டு. சரி, ஐயையோ, நெட்டு வந்து நமக்கு ஆப்படிச்சு விட்டது. இருந்தாலுமே இந்த இடத்துல நிற்போம். எவனா வருவானா? எவனாச்சும் வருவானா? அங்கே லோங்கில் ஒருத்தன் ஓடுறான். ஏதாச்சும் ஒரு லக்கு இருந்தால் அவன் டேமேஜ் பண்ணிட்டு ஓடும்போது நம்ம அடிக்கும்போது ஒரு ஓசிக்கில் கிடைக்கும். போட்டுருவோம். ஐயோ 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 ஐயோ, 45 டேமேஜ் வாங்கிட்டு எஸ்கேப் ஆகிட்டானே பைபிளில். அப்போ அவன் ஃபுல் ஹெல்த்தில் இருக்கான்னு நினைக்கிறேன். இந்த வீட்டிலேருந்து ஒருத்தன் வருவாப்புல. போடு, கொட்டு பூச்சி பிடிச்சிரு. ஓஹோ, மாட்டிக்கிட்டாரு மாட்டிக்கிட்டாரு. ஐயையோ, குளுவில் போட்டு பைபிள் தப்பிச்சிட்டானே. என்னடா இப்படி பண்ணி போட்டேன்? சரி ஓகே, இருந்தாலுமே நமக்கு எதுக்கு இந்த ஜோனுக்குள்ளே நின்றுக்கலாம் வம்பு. ஓடிடுவோம் ஓடிடுவோம். நமக்கு அதுதான் சேஃப்டி. ஓடுறது தான் நமக்கு சேஃப்டி. இல்லைன்னா நமக்கு அவ்வளவுதான், சப்ஜெக்ட் முடிச்சு விட்டீங்க போங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கும். உண்மையிலேயே தான்ப்பா. வாரானே வாரானே, சாவு சாவு. ஐயோ என்னங்கடா இது, சாவ மாட்டேங்கிறான். சாவு சாவு. ஓ, வண்டி வண்டி. ஆஹா, ஐயையோ, அவனை போட்டானா இவன்? அடா படுபாவி பைப்பில் பயங்கர பிளேயர் ஆகிப்பானே. இந்த பயங்கரமான ஒரு பிளேயர் ஆகிப்பானோ பைப்பில். வண்டியில் வந்தவனுக்கே அடிச்சு விட்டான். ஆஹா, நான் போட்ட குளுவலே இன்னும் உழுவலையேடா. என்னடா, ஐயையோ, இப்போ தான் வருதா? நல்லா நல்லண்டா நல்லா. ஓகே. எவனாவது சின்ன கெப்பு கிடைச்சா அவன் தலையில் விழுந்துடாதா? ஐயோ, மாட்டுறானே இல்லையே. தூக்கு தூக்கு, ஜம்ப் பண்ணி அடிச்சிருமா. சாவு சாவு சாவு. ஐயையோ, என்னங்கடா? ஐயையோ, டிமிட்ரி கேரக்டரா? இதுக்கப்புறம் அடிச்சும் பலன் இல்லை. எப்படியோ அவன் எந்திரிச்சுக்குவா. ஜோன் வருது, நம்ம ஓடிச்சு தப்பிச்சுக்குவோம். மறுவா மாட்டுவாப்புல, நம்மக்கிட்ட சிக்காமலா போயிடுவார். நம்ம ட்ரிக்ஸை யூஸ் பண்ணுவோம். இப்படி குளுவில் போட்டு முன்னால் நின்றா தானடா அடிப்பீங்க, குளுவலுக்கு பின்னால் நின்றா எவன்டா அடிப்பீங்க? எங்கேருந்து வராரு? ஆகா, நமக்கு ஒரு தலை தெரிகிறது. எப்படின்னு இந்த பக்கம் தான் அடி வரணும். வா வா வா, ஓடி வா ஓடி வா, மண்டையில் வாங்கு. வாங்கிட்டாப்புல. அடுத்த எவன்டா? ஓ ஐயையோ, எவனோ அடிக்கானே. ஐயையோ ஐயையோ, குளுவில் போடுவோம். எந்த பக்கம் இருந்து எவன் அடிக்கானே தெரியலையே. அட பாவிகளா, நம்ம நிலமை வந்துக்கிட்டு என்னத்தை சொல்கிற? புலிக்கு எத்தனை காலு, வவ்வாலுக்கு ஏன் இல்லை வாலுன்னு கேட்ட கதையால் இருக்குது. ஜோன் வேறு இப்படி வருதையா? ஐயையோ ஐயையோ, புழுதியில் புரண்டுச்சான் புண்ணாக்கு, தொண்டையில் சிக்கிச்சான் நுனிநாக்குங்கிற மாதிரி இருக்கே நம்ம நிலமை. என்ன அந்த மாதிரி தான் இருக்குப்பா. ஒரே ஒருத்தன் இருக்கா, ஆனால் எந்த பக்கம் இருக்கான்னு தெரியல. கிறுக்கு பயப்புள்ள எந்த பக்கம் ஒன்னாலே அடிக்கானே. அவன் எந்த பக்கம் இருக்கா? எனக்கு தெரிஞ்சு ஜோனுக்குள்ளே தான் இருக்கா என்ன நினைக்க. ஏன்னா எனக்கு பின்னாடி இருந்தால் அடி விழுந்துச்சு. இருந்தாலுமே நம்ம எங்கே இருக்கான்னு தேடி பார்ப்போம். இருந்தாலும் ஓடி பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி இருந்தானா நமக்கு யூஎம்பியில் வேறு விளையாட தெரியாது, அதான் கையில் வேற இருக்குது. சரி, இருந்தாலுமே ஒரு நம்பிக்கை தான். அடிச்சு பார்ப்போம். வந்துடா வந்துடா. ஐயோ ஐயோ ஐயோ, இதை போட்டு பார்ப்போம், என்ன தான் நடக்குது என்ன தான் நடக்குது அப்படின்னு பார்ப்போம். அழுத்து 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 அழுத்து. ஐயோ, குழுவில் போடு. ஐயோ, என்னடா ஹெல்த் இப்படி குறைஞ்சிருச்சு. சாவு சாவு சாவு. ஐயையோ, நம்மளை போட்டு விட்டானே. அட ஆக்கு பாக்கு வெத்தலை பாக்கு டாமு டூமு டையா, நீ ப்ரோப்புலர்னு சொன்னதெல்லாம் பொய்யான்னு கேட்டாதீங்க. மழை போல தொல்லை வாழ்க்கை உள்ளாதவனும் வாழ்க்கையில் வழுக்க உள்ளாதவனும் இருக்கானா என்ன அப்படின்னு சறுக்கடிச்சு நினச்சிக்கோங்க மக்களே. ஓகே, இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தவங்களுக்கு ரொம்ப thanks.